Hello viewers, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்குற வாக்கியம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கடந்த காலத்தில் இறந்த காலத்தில் பேசக்கூடிய வார்த்தைகளை நம்ம பார்க்குறோம். உதாரணமாக நான் செய்தேன், நான் செய்தேன். அதாவது நம்ம தமிழில் ப்ராக்டிக்கலாக பேசும்போது நான் செஞ்சேன், நான் சாப்பிட்டேன், நான் போனேன், நான் விளையாடினேன், நான் பார்த்தேன், நான் குளித்தேன், இந்த மாதிரி செய்தேன், ஏன் ஏன் ஏன்னு சொல்லிட்டு நம்ம கடந்த இறந்த காலத்தில் பேசுகிறோம் தெரியுங்களா? ஸோ இதை எப்படி ஹிந்தியில் பேசுறது, எழுதுறது, படிக்கிறதுங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரியே நான் செய்திருந்தேன், நான் சாப்பிட்டிருந்தேன், நான் பேசியிருந்தேன், நான் விளையாண்டிருந்தேன், நான் பார்த்துருந்தேன், நான் குளிச்சிருந்தேன், இந்த மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகளும் எப்படி பேசுறதுன்னு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணலாங்க இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். பாருங்க, இதை நம்ம நிறுத்தி பொறுமையாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பாருங்க, இப்போ நான் அப்படின்னா என்னங்கிறது நமக்கு தெரியும். பொதுவாகவே நம்ம இறந்த காலத்தில் நம்ம பேசணும் அப்படின்னா என்ன வரும் உங்களுக்கு? ஏற்கனவே எடுத்த பாடங்களில் நான் உங்களுக்கு இது சொல்லி கொடுத்துருக்கேன், இருந்தாலும் நான் ஒரு முறை சொல்கிறேன். அதாவது மைனே, சரிங்களா? மைனே, அதாவது நான் அப்படின்னா மைனே அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? நான் அப்படின்னா மைனேன்னு அர்த்தம். இந்த இடத்துல என்ன சேருதுன்னா நே வந்து சேரும். மே அப்படின்னா நானு, நே வந்து சேரும். இறந்த காலத்துல பேசும்பொழுது ஹிந்தியில் எப்படி பேசுவாங்கன்னா மைனே அப்படிங்கிறத யூஸ் பண்ணி தான் என்ன பண்ணுவாங்கன்னா பேசுவாங்க, சரிங்களா? இப்போ மைனே பாருங்க, மைனே கியா, மைனே கியா ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இருக்குல்ல இறந்த காலத்துல பேசுறது ரொம்ப ரொம்ப சிம்பிள். அதாவது மைனே கியா நான் செய்தேன், மைனே காயா நான் சாப்பிட்டேன், மைனே போலா நான் சொன்னேன், மைனே கேலா நான் விளையாடினேன், மைனே தேக்கா நான் பார்த்தேன். பாருங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிள். மைனே மட்டும் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அதுக்கப்புறம் இந்த வெர்பு என்னங்கிறத நான் உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட்ல போடுறேன், அதை பார்த்துக்குங்க. ஸோ இறந்த கால வெர்பை வந்து நம்ம மைனே கூட சேர்த்து பேசிட்டு அப்படின்னாவே முடிஞ்சு போச்சுங்க. நான் செய்தேன், நான் சாப்பிட்டேன், நான் தூங்கினேன், சரிங்களா, நான் பார்த்தேன் அப்படிங்கிறது என்ன ஆயிரும்னா சென்டென்ஸ் ஃபார்ம் ஆயிரும். அப்போ இதுலக்கான ஃபார்முலா என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஃபார்முலாங்க. அதாவது மைனே கூட்டல் வெர்பு, அவ்வளோதாங்க. அது வினைச்சொல். மைனே மனசில் வச்சுக்கணும், அதுக்கப்புறம் வெர்பு போட்டு பேசிடணும், அவ்வளோதான். இதில் போட்டு ரொம்ப சென்டென்ஸ் இழுத்து பேசுகிற மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை. நான் செஞ்சேன், அதை தமிழ்லேயே அப்படி தான் இருக்கு பாருங்க. நான் செஞ்சேன், நான் போனேன், நான் வந்து பார்த்தேன், நான் சாப்பிட்டேன்னு தானே இருக்குது. அதே மாதிரி தான் ரொம்ப சிம்பிள். சரிங்களா? ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. வெர்பு மட்டும் நம்ம மனப்பாடம் பண்ணால் போதும். அந்த வெர்பு என்னங்கிறத நான் என்ன பண்ணுறேன்னா, இதுக்கு முன்னாடி இந்த வீடியோஸ்லையும் போட்டிருக்கேன், இந்த வீடியோஸ்லையும் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் போடுறேன். வெர்பு எந்தெந்த வெர்பெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு நான் போடுறேன். ஒன்றுக்கு ரெண்டு முறை நீங்கள் என்ன பண்ணுங்க, அதை படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். ஓகேங்களா? இவ்வளோதான். இதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் பாஸ்ட் டென்ஸ்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து சிம்பிள் பாஸ்ட், அதாவது பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு என்ன பண்ணுவாங்கன்னா இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அடுத்தது பாருங்க. அடுத்தது நான் செய்தேனுங்கிறத நம்ம பார்த்தாச்சு, செஞ்சேன், பார்த்தேன் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாச்சு. அடுத்தது நான் செய்து இருந்தேன், அதாவது ஒரு விஷயத்த நான் செஞ்சிருந்தேன், ஒரு விஷயத்த நான் பார்த்திருந்தேன், நான் கிரிக்கெட் விளையாடி இருந்தேன், நான் வந்து சாப்பாடு சாப்பிட்டிருந்தேன், நான் அவங்ககிட்ட கொஞ்சம் நான் ஒரு விஷயத்த பேசியிருந்தேன், இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்து இருந்திருந்தேன் தெரியுங்களா? ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படி பேசணும் அப்படின்னா அதுக்கும் இதே மெத்தேடு தான், மைனே தான் வரும். இருந்தேன் அப்படிங்கிறது தா. சரிங்களா? அதாவது மைனே தா, இத்தான் இத்தான் படிக்கணும். ஓகேங்களா? தா, அதாவது தா தா, மைனே தா. சரிங்களா? மைனே ஞாபகம் வச்சுக்கணும், தா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். தா அப்படின்னா என்ன அர்த்தம்னா இருந்தேன்னு அர்த்தம். தா அப்படின்னா என்ன அர்த்தம்னா இருந்தேன்னு அர்த்தம். பாருங்க, மைனே தா, அப்ப இடையில வரும் என்ன வரும்? அதாவது நான் இருந்தேன், செய்திருந்தேன் அப்படிங்கிறத நான் என்ன பண்றேன், ஒரு செயலை செய்யறேன் அப்படின்னா இந்த இடத்துல நாம என்ன பண்ணிக்கலாங்க, ஈஸியா அந்த வெர்பை போட்டுக்கலாம். மைனே கியா தா, ஈஸிங்களா? மைனே கியா தா. ஓகேங்களா? மைனே காயா தா, நான் சாப்பிட்டிருந்தேன். ஓகே, அடுத்தது மைனே தேக்கா தா, நான் பார்த்திருந்தேன். பாருங்க, மைனே கியா தா நான் செய்திருந்தேன், மைனே காயா தா, மைனே தேக்கா தா நான் பார்த்திருந்தேன். உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, போலா.
மைனே போலா தா, மைனே போலா தா அப்படின்னா நான் பேசியிருந்தேன். ஓகேங்களா? மைனே போலா தா, அதாவது மைனே மைனே போலா தா, இது அப்படியே என்ன ஆகும்னா இந்த இடத்துல வரும். அப்போ பாருங்க, சிம்பிளா இருக்கு பாருங்க, ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸி. இதுல ஞாபகம் வச்சுக்க வேண்டிய ஒரே விஷயம் என்னன்னா, மைனே ஞாபகம் வச்சுக்கணும், தா ஞாபகம் வச்சுக்கணும். தாள முடியும், சரிங்களா? இத்தா தாள முடியும், நான் இருந்தேன். அதுக்கப்புறம் இடையில வெர்பு மட்டும் வினைச்சொல், எந்த செயலை செய்யறோமோ அந்த செயலை மட்டும் நீங்க போட்டீங்கன்னா போதும். மைனே கியா தா, மைனே காயா தா, மைனே தேக்கா தா, மைனே போலா தா. நான் செஞ்சிருந்தேன், நான் சாப்பிட்டிருந்தேன், நான் பார்த்திருந்தேன், நான் பேசியிருந்தேன். இந்த மாதிரி தான் என்ன ஆகுதுங்க உருவாகுது. சரி, இதனுடைய ஃபார்முலா, அதாவது ஸ்ட்ரக்சர் என்ன சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பாருங்க, மைனே மைனே கூட்டல் வெர்பு கூட்டல் தா, இவ்வளோதாங்க, ஒன்றுமே இல்லைங்க. இதுதான் ஃபார்முலா. இதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதுங்க. ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஹிந்தியில் பேசிடலாம். இப்போவே நீங்கள் 2-3 டைம் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா நீங்கள் பேச ஆரம்பிச்சிருவீங்க. இவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி சினாரியோவில் நீங்கள் பேசினாலும் சரி, யாராவது பேசுகிறத கேட்டாலும் சரி, ஸோ இந்த சென்டென்ஸுக்கு பேர் தான் அப்படி தான். இந்த சென்டென்ஸுக்கு பேர் தான் பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில், பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஓகேங்களா? அப்போது மைனே கியா அப்படின்னு நம்ம சொன்னோம்னா நான் செய்தேன்னு அர்த்தமாயிரும். மைனே கியா தா அப்படின்னா நான் செய்திருந்தேன் அர்த்தமாயிரும். அப்போ மைனே தேக்கா அப்படின்னு வந்துச்சுன்னா நான் பார்த்தேன் அப்படின்னு அர்த்தம். மைனே தேக்கா தா அப்படின்னா நான் பார்த்திருந்தேன் அப்படின்னு அர்த்தமாயிரும். உங்களுக்கு புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணணும், ஹிந்தியை கற்றுக்கணும். பாருங்க, நான் மறுபடியும் எழுதி காட்டுறேன். இருங்க. தா ஏங்க ரொம்ப சிம்பிளுங்க. மைனே கியா அப்படின்னா நான் செஞ்சேன், மைனே தேக்கா அப்படின்னா நான் பார்த்தேன், மைனே கேலா அப்படின்னா நான் விளையாண்டேன், மைனே காயா அப்படின்னா நான் சாப்பிட்டேன். இது கூட தான் சேர்த்திட்டீங்கன்னா மைனே கியாத்தா அப்படின்னா நான் செய்திருந்தேன், நான் பார்த்திருந்தேன், நான் விளையாடி இருந்தேன், நான் சாப்பிட்டிருந்தேன், நான் சொல்லி இருந்தேன். அப்ப பாருங்க, இந்த தாலாம் இல்லாம நம்ம படிச்சீங்கன்னா ஒரு விஷயத்த செஞ்சிருந்தேன், அதாவது செஞ்சேன் அப்படிங்கிறது வரும். இந்த தா சேர்த்திட்டீங்கன்னா செஞ்சிருந்தேன்னு வரும். இவ்வளவுதான் வித்தியாசம். ஈஸியா இருக்குங்களா? ஸோ இது 1க்கு 2 முறை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா போதுங்க, ஈஸியாக நீங்கள் பேச ஆரம்பிச்சிடலாம், எழுத ஆரம்பிச்சிடலாம், படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஓகேங்களா? இந்த சினாரியோ சுச்சுவேஷனில் பேசக்கூடிய ஒரு வீடியோ கிளிப்ஸ் அடுத்து நான் போடுறேன். அதை மறக்காமல் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல், அதாவது ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் அதை பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எந்த மாதிரி சினாரியோவில் இந்த விஷயங்களை பேசுகிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ஈஸியாக புரியும். அது ஒரு ப்ராக்டிஸ் செக்ஷனாக உங்களுக்கு இருக்கும். சரிங்களா?
நேற்று எங்கடா போயிருந்த? மே பாஜார் கயா தா. அங்கே என்ன வாங்கின? மேனே ஆம் கரிதா. அப்புறம் என்ன பண்ண? मैं अपने दोस्तों से मिला और मैंने खाना भी खाया. அதுக்கப்புறம் என்ன பண்ண? मैं घर गया और आराम किया. சரி, ரெஸ்ட் எடுத்ததுக்கப்புறம் தூங்கி எந்திரிச்சு என்ன பண்ண? मैंने நகாயா. இப்போ நைட்டுக்கு என்ன சாப்பிட்ட? मैंने चावल बनाया था. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்முடைய சேனலை, Hindi Mozhi சேனலை Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லை, உங்களை மாதிரி யாராவது ஹிந்தி கற்றுக்கணும்னு நினச்சாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த சேனல் குறித்து என்ன பண்ணுங்கள் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க.